ரூபாய் நோட்டு விவகாரத்தை கண்டித்து எதிர்க்கட்சிகள் நாளை நடத்தும் போராட்டத்தில் திமுக பங்கேற்கும் என்று மு.க.ஸ்டாலின் தெரிவித்துள்ளார். சென்னை ஜாஃபர்கான்பேட்டையில் நடைபெற்ற திமுக பிரமுகர் இல்ல திருமண விழாவில் பங்கேற்று பேசிய ஸ்டாலின், கருப்பு பணத்தை மீட்டு மக்களின் வங்கிக் கணக்கில் 15 லட்சம் ரூபாய் செலுத்தப்படும் என்று அறிவித்த பிரதமர் நரேந்திர மோடி 15 ரூபாய் கூட அளிக்கவில்லை என்று குற்றம் சாட்டினார்.
இன்றைக்கு கட்சி மாச்சரியங்களை எல்லாம் மறந்து, அரசியல் அந்த மாச்சரியங்களை எல்லாம் மறந்து, இன்றைக்கு எதிர்க்கட்சிகள் அனைத்துமே, இந்தியா முழுமையும் இருக்கக்கூடிய எதிர்க்கட்சி அனைத்தும் ஒன்று சேர்ந்து ஒரு மிகப்பெரிய எதிர்ப்பை காட்டக்கூடிய வகையில் பல போராட்ட களங்களை வியூகம் அமைத்து அதில் ஒரு கட்டமாக வருகிற 28ஆம் தேதி இந்தியா முழுமையும் மத்திய அரசு அலுவலர்களுக்கு முன்னால் போராட்டங்களை நடத்திட வேண்டும் என்று முடிவெடுத்து அந்த நிலையில தான் நாளைய தினம் தமிழகத்தில் மத்திய அரசு அலுவலர்களுக்கு முன்னால் நம்முடைய திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பிலே மட்டுமல்ல, இருக்கக்கூடிய எல்லா எதிர்க்கட்சிகளின் சார்பில் அந்த போராட்டம் நடத்தப்படவிருக்கிறது.